C R T picture tube, L C D or L E D monitor. இது வந்து C R T monitor நம்ம எடுத்துக்கலாம். இந்த விசுவல் டிஸ்பிளேக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இது வந்து L E D அந்தந்த ஸ்பாட்டில் க்ளோ ஆகி நம்மளுக்கு display வரும். இது வந்து எலக்ட்ரான் பீம், எலக்ட்ரான் கன் வழியாக வந்து இந்த ஃப்ளோரிஸ்மெண்ட் டியூப்பில் இங்கே முன்னாடி பட்டு க்ளோ ஆகிறதுனால நம்மளுக்கு பிக்சர் நம்மளுக்கு வெர்டிக்கல் ஸ்கேனிங், ஹரிசாண்டல் ஸ்கேனிங்கில் நம்ம பார்ப்போம். ஒரு எலக்ட்ரான் பீம் என்ன பண்ணும் அப்படின்னா, மேக்னெட்டிக் வேவ்ஸ் போச்சுன்னா அதுக்கு ரியாக்ட் பண்ணும். அது எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு இப்போ பார்ப்போம். இது மேக்னெட்டு, உங்களுக்கு இங்கே கலர் பேட்ச் ஆகிறது தெரியும். இந்த மாதிரி சில இடங்கள்லையோ அல்லது ஹெவி மேக்னெட் இருந்துச்சுன்னா பிக்சர் டியூப்பில் உள்ளே இருக்கக்கூடிய மெட்டலில் மேக்னெட்டிக் ஃபார்ம் ஆகி கலர் பேட்ச் ஆகிடும். அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மாதிரி மேக்னெட்டிக் டிமேக்னெட் பண்ணிட்டோம்னா அந்த கலர் பேட்ச் வந்து போயிடும். அதனால் எப்போவுமே C R T monitor பக்கமோ அல்லது டிவி பக்கமோ மேக்னெட்ஸ் எதுவும் நம்ம வைக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ இது இப்போ கீழே வந்து ரெட் கலர் பேட்ச் ஆயிடுச்சு. பரவாயில்ல, அது கொஞ்ச நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடுச்சு. இந்த நேரம் பேட்ச் ஆகிருக்கு. இந்த மாதிரி ஸ்க்ரூ டிரைவரில் கூட நம்ம செக் பண்ணலாம். இங்கே உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியும். ரெட் கலரில் இந்த நேரம் அப்படியே பீம் வந்து சேஞ்ச் ஆகுது. இப்போ இதில் மேக்னெட் இருக்குது. மேக்னெட் இல்லாத ஸ்க்ரூ ஆர் மெட்டல் கொண்டு போனோம்னா அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணாது. மேக்னெட்டிக் ஃபீல்டு உள்ள ஸ்க்ரூ டிரைவருக்கு அது ரியாக்ட் பண்ணுது இந்த கலர் பேட்ச்சு. இதுக்கு வந்து அந்த மாதிரி எந்த விதமான கலர் ரியாக்ஷனும் இருக்காது, எதுவுமே ரியாக்ட் ஆகாது மேக்னெட்டுக்கு. L C D R L E D டிஸ்பிளேக்கு எதுவுமே சேஞ்ச் ஆகாது. ஏன்னா இங்கே போனோம்னா டோட்டலாகவே அப்படியே கலர் பேட்ச் ஆகிறத நம்ம பார்க்கலாம். மேக்னெட்டை வந்து இந்த மாதிரி C R T picture tube பக்கம் வைக்க வேண்டாம், கலர் பேட்ச் ஆகும். அதே மாதிரி சில இடங்கள் வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கும். நான் ஒரு வீட்டில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சர்வீஸ் பண்ணும்போது அந்த வீட்டில் கொண்டு போய் கடையில் வச்சோம்னா டிவி கலர் பேட்ச் இருக்காது. அந்த வீட்டுக்கு கொண்டு போய் வச்சுட்டா கலர் பேட்ச் ஆயிடும். எங்களால் அதை சால்வ் பண்ணவே முடியல. அப்புறம் அது பிளேஸில் ஏதோ சம் ப்ராப்ளம்.